நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஏஷியன் பெயிண்டில் வர Royal Play wallfashion garden of privacy stencil kit இதை வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இதில் இருக்கிற டிசைன் மாதிரி உங்களுக்கு போட்டு காட்ட போகிறேன். அதை பற்றி இந்த வீடியோவில் காட்டில் இருக்கிற சொல்ல இருக்கிறேன். வீடியோ பக்கத்து முன்னாடி சேனல் நீ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா Nachiya Painting Tutorial channel subscribe பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கிடைச்சிருக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம். நண்பர்களே, நான் வாங்கிட்டு வந்திருக்கிற டென்சில் வந்து இதுதான். ஏஷியன் பெயிண்ட்லேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த டென்சிலோட ரேட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி இதில் டென்சில் வந்து பார்த்தோன்னா 2 அடிக்கு 2 அடி அகலத்தில் வந்து பார்த்தோன்னா 7 பீஸ் இருக்குது. அதை நான் இப்போ எப்படி வச்சு டிசைன் பண்ண சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். இதோட ரேட் வந்து பார்த்தோன்னா 650 ரூபா வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி உங்களுக்கு எப்படி இதெல்லாம் போடணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதில் மொத்தமாக 7 பீஸ் இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா அந்த டிசைன் வந்து போட போகிறேன். அதே மாதிரி இந்த வாலில் வந்து பார்த்தீங்கன்னா 2 கோடு பட்டி பார்த்து ப்ரைமர் போட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அஃபாக்ஸ் ஒயிட் வந்து கொடுத்துருக்கு பாருங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டென்சில் வந்து வச்சு இந்த இடத்துல போட்டுட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டென்சில் இந்த இடத்துல போட்டிருக்காங்க பாருங்கள், 2x7ன்னு சொல்லிட்டு மொத்தமாக 7 டென்சிலில் இது ரெண்டாவது டென்சில். ரெண்டாவது டென்சில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வைக்கணும். ஒவ்வொரு டென்சில் எப்படி பயன்படுத்துன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டென்சிலும் கார்னர் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் போட்டு அந்த இமேஜ் வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்கள். நான் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டென்சில் வச்சு அடித்து முடிச்சுட்டு நல்லா ட்ரை ஆகிட்ட பிறகு காஞ்சிட்ட பிறகு அதன் பிறகு ரெண்டாவது டென்சில் அதுக்கு மேலே இந்த மாதிரி வந்து ஜாயின் பண்ணி கரெக்டாக வந்து இருக்கான்னு செக் பண்ணிடணும். அதாவது பார்த்தீங்கன்னா செங்குத்தாகவும் கிடைமட்டமாகவும் ஸ்ட்ரைட்டாக தான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டென்சிலை வச்சு மாஸ்கிங் டேப் வச்சு ஒட்டிட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி பெயிண்ட்டு தொட்டு அப்ளை பண்ணணும். அதேமாதிரி நம்ம பெயிண்ட்டு தொட்டு அடிக்கிற அப்ளை பண்ணுறதான பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா திக்காக இருந்தால் ஃபினிஷிங் வந்து நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ராயல் பெயிண்டில் 7925 இந்த கலர் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அதேமாதிரி நம்ம பெயிண்ட் அடிக்கிற ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா பாஞ்ச் ரோலர் இருக்கணும், பஞ்சு மாதிரி இருக்கணும். நூல் மாதிரி இருக்கிற ரோலர் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் வந்து ஸ்ப்ரே ஆகும். அதேமாதிரி அந்த டென்சிலுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாஞ்ச் மாதிரி இருக்கிற ரோலரில் வந்து அப்ளை பண்ணும் பஸ்ஸில் பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இமேஜை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக அழகாக கொண்டு வரும். பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டென்சில் உள்ளே போகாது. இந்த மாதிரி பெயிண்ட்டு ஃபுல்லாக வந்து நல்லா க்ளீனாக வந்து நல்லா டார்க்காக நல்லா கவர் ஆன மாதிரி நல்லா ஒரு டைம் ரெண்டு டைம் நல்லா அடிச்சுட்டு அதன் பிறகு நம்ம அந்த மாஸ்கிங் டேப் இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம அழகாக இது வந்து ஸ்டென்சிலை எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்த இமேஜை நம்ம வச்சு வச்சு டிசைன் வந்து போடலாம் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம அழகாக பொறுமையாக எடுக்கணும். நீங்கள் நல்லா காஞ்சிட்ட பிறகு எடுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈரமாக இருக்கும்போது எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம நேக்காக எடுத்துடணும்.
அதுக்கடுத்து நண்பர்களே, இப்போ 3 டென்சில் வந்து பார்த்தோன்னா அங்கே வச்சு மாஸ்கிங் டேப் வச்சு ஒட்டிட்டேன். ஃபஸ்ட்டு 2 வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா தான் வைக்க முடியும். இப்போ அடுத்த 3 வந்து பார்த்தோன்னா அந்த ஜாயிண்டில் வைக்கிற மாதிரி நம்மளுக்கு பேஸ் இருக்கிறதால இப்போ 3 டென்சில் வந்து வச்சுருக்கேன். அதாவது left hand side, right hand side, டாப்பில் ஒன்று வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த நம்பரை பார்த்து கரெக்டாக இந்த மாதிரி அந்த இமேஜில் வந்து கரெக்டாக மேட்ச் பண்ணணும் பாருங்கள். ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து மேட்ச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதன் பிறகு நம்ம ரோலரில் அழகாக பெயிண்டிங் பண்ணிடலாம். பெயிண்டிங் பண்ணிவிட்டு நல்லா கவரேஜ் பண்ணிவிட்டு பிறகு மீண்டும் அந்த மாஸ்கிங் டேப்பெல்லாம் எடுத்துகிட்டு ஸ்டென்சிலை எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு மீண்டும் அடுத்த டென்சில் வச்சு இமேஜை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். இப்போ அந்த டென்சிலில் இருக்கிற பெயிண்டெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுற பாருங்கள். நம்ம இதை சுத்தம் பண்ணி வச்சா தான் இன்னும் இந்த மாதிரி நம்ம நிறைய டிசைன் வந்து அடுத்த வாலில் வந்து போடுறதுக்கு யூஸ் ஆகும். ஒரு டென்சில் வந்து பார்த்தோன்னா 650 ரூபா கொடுத்து வாங்குறோம் இல்லையா, அதை வந்து நம்ம எப்படி சுத்தம் பண்ண சொல்லிட்டு காட்டுறோம் பாருங்கள். ஈரமாக இருந்தால் நீங்கள் துணி தொட்டு அழகாக தொடச்சிடலாம். அதுவே நல்லா ட்ரை ஆகிடுச்சி, காஞ்சி போச்சுன்னா நீங்கள் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் அழகாக வந்து பார்த்தீங்கன்னா பட்டி தகடால் க்ளீனாக வந்து எடுத்துடலாம். இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் க்ளீன் பண்ணுற டென்சில் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தாத மாதிரி புதுசாக இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக ஒரு 4-5 தகடு அல்லது ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 இன்ச்சு தகடு வச்சு பார்த்தீங்கன்னா க்ளீனாக போய் எடுத்துடலாம் பாருங்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 இன்ச்சு தகடு வச்சு அழகாக தம்பி க்ளீன் பண்ணுறாரு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணிடலாம். அதுவும் ராயல் பெயிண்டில் நம்ம இந்த மாதிரி டிசைன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக சொரண்டி எடுத்துடலாம். அழகாக அப்படியே வந்துடும் பாருங்கள். அந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது பாருங்கள். அதுவே நீங்கள் தண்ணி தொட்டு தொடச்சா கூட இந்த அளவுக்கு க்ளீனாக வராது பாருங்கள். உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறாரு பாருங்க தம்பி பாருங்கள். இந்த மாதிரி பட்டி தகடு வச்சு நீங்கள் இந்த மாதிரி எடுத்தால் போதும், அழகாக வந்துடும். அதே மாதிரி டென்சில் வந்து டேமேஜ் ஆகாத மாதிரி எடுக்கணும் பாருங்கள். இந்த மாதிரி எடுங்க. இந்த மாதிரி பட்டி தகடால் எளிமையாக வந்து சுத்தம் பண்ணிடலாம். நீங்கள் தண்ணி தொட்டு தொடச்சோட இந்த அளவுக்கு க்ளீனாக வராது. சில பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ராயல் பெயிண்ட்டு, சில பெயிண்ட்டுலாம் வந்து இந்த மாதிரி க்ளீனாக சுரண்டும் போது வந்துடும். சில பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வராது. இந்த மாதிரி சுரண்டும் போது சரியாக வரலனா நீங்கள் என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா என்சை திணற போட்டு தொடச்சி எடுக்கலாம். ஈரமாக இருக்கும்போது நம்ம தண்ணி தொட்டு தொடச்சி எடுத்துக்கலாம். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.